துணை. இப்பொழுது நகை எடுப்பதற்கு நேரமாகிவிட்டது. ஜமாத் குழுவினர் எங்கிருந்தாலும் மாரியம்மன் கோயிலுக்கு வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். நகை எடுப்பதற்கு நேரமாகிவிட்டது. ஜமாத் குழுவினர் எங்கிருந்தாலும் மாரியம்மன் கோயிலுக்கு வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். கோயிலுக்கு வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். ஜமாத் குழுவினர் உடனடியாக மாரியம்மன் கோயிலுக்கு வருமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
ஹலோ ஹலோ
தண்ணி குடிக்கிறவங்க அப்படியே கிளவோட்டு போய் குடிச்சீங்கன்னா ராஜ்மா தண்ணி சப்ளை பண்ணிட்டு இருக்கிறாரு. இன்னும் சிறிது நேரத்தில் டீ ரெடியாகிவிட்டது.
ஆங்காங்கே இருப்பவர்கள், அதாவது வந்து தெம்பரம், கிழவரம், மேவரம்.
ஹலோ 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 மொத்தம் நாலு மைக், ஒரு மூணு தான் இருக்கு.
இன்னொரு மைக் யாரு இருக்கு?
எனக்கு வாசகம் பேசணும், இன்னொரு மைக் எங்கெங்க போச்சு? ஹலோ, உங்ககிட்டே இருக்கு.
இன்னொரு மைக் காணுமே.
மூணு தான் இருக்கு.
செய்தார் தன்னே நன்னே நானே நன்னே நானே நன்னே நானா.
தமிழ் தமிழ் அடவரிசையுடன் நாமல் அந்த வள்ளி கிழங்கெடு கோவனத்துக்கு தான் செல்வோம்.
நன்னே நன்னே நானே நன்னே நானே நன்னே நானா ஓ நானே நன்னே நானா ஓ நானே நானே நன்னே நானே நன்னே நானா.
ஒய்யாரமாய் கையை வீசி நடங்கள் அடா தம்பி, அட நடங்கள் அடா தம்பி, நாம் ஒற்றுமையாய் கிழங்கெடுங்க ஓமடா நாமல்.
நன்னே நன்னே நானே நன்னே நானே நன்னே நானா ஓ நானே நன்னே நானா ஓ நானே நானே நன்னே நானே நன்னே நானா.
கத்தாழ முள்வேலியை கடருங்கடா தம்பி, அட கடருங்கடா தம்பி.
நன்னே நன்னே நானே நன்னே நன்னே நானே நன்னே நானா ஓ நானே நன்னே நானா ஓ நானே நானே நன்னே நானே நன்னே நானா.
என்று கூறி குறவரெல்லாம் இன்பமுடன் தானே, அட இன்பமுடன் தானே.
நன்னே நன்னே நானே நன்னே
முள்வேலியை கடருங்களா அண்ணா, அட கடருங்களா தம்பி, நம்ம கருத்தாக கிழங்கெடுக்க போவோமடி.
நன்னே நன்னே நானே நன்னே நானே நன்னே நானா ஓ நானே நன்னே நானா ஓ நானே நானே நன்னே நானே நன்னே நானா.
அவதியோ உவதியோ தெரியவில்லை அண்ணா, அட தெரியவில்லை தம்பி, அட என்னவென்று வந்துங்களா செங்கிறமா நீங்க.
நன்னே நன்னே நானே நன்னே நானே நன்னே நானா ஓ நானே நன்னே நானா ஓ நானே நானே நன்னே நானே நன்னே நானா.
கள்ளி காட்டு கருப்பராயங்காவி தேவிதாளோ அழகாவா தீராளோ, அட என்னவென்று வந்தவரும் செங்கிறமா அண்ணா.
நன்னே நன்னே நானே நன்னே நானே நன்னே நானா ஓ நானே நன்னே நானா ஓ நானே நானே நன்னே நானே நன்னே நானா.
தெய்வம் பழனி மலையில் வாழும் அவர் பால சுப்பிரமணியர், அட பால சுப்பிரமணியர், அட பத்திரங்கள் வந்தோம் இங்கே தானே.
நன்னே நன்னே நானே நன்னே நானே நன்னே நானா ஓ நானே நன்னே நானா ஓ நானே நானே நன்னே நானே நன்னே நானா.
தெய்வம் தன்னே தன்னே நானே நன்னே நானே நன்னே நானா, ஓ நானே நன்னே நானா, ஓ நானே நானே நன்னே நானே நன்னே நானா.
நன்னே நன்னே நானே நன்னே நானே நன்னே நானா ஓ நானே நன்னே நானா ஓ நானே நானே நன்னே நானே நன்னே நானா. தாம் தையார் தத்தித்தோம் தகதிகதோம் தாதாதையத்தையத்தோம் தை.
ஹலோ அன்பார்ந்த ஊர் பொதுமக்களே, உங்க ஊர் பிள்ளைங்க தான் கும்மி ஆடுது. ஒரு நல்ல ஆடுறதுக்கு ஒரு நாலு பேராவது கை தட்டிங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்கு. ரொம்ப நன்றிங்க.
ஆ, அருமை அருமை.
கேட்டுதான் வாங்க வேண்டியதா இருக்கு.
தங்க இந்த குழந்தை வந்து வச்சு தாளாட்டி சீராட்டி எடுக்கிறாங்க. எல்லாம் ஜோரா கை தட்டிக்குவாங்களா? அழகா ஜோரா கை தட்டிக்குவாங்களா? நம்ம ஊர்ல வந்து இந்த வள்ளி கும்மி என்கிறது ரொம்ப சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஊர் பொதுமக்களின் சார்பாக அனைவரும் நம்ம வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறோம்.
தம்பிமார்களே, தம்பிமார்களே, ஏதோ அழுகுரல் சத்தம் கேட்கிறது, என்னவென்று பாருங்கள், சென்று பாருங்கள் தம்பிமார்களே.
அண்ணா, அது என்ன பயமா இருக்குண்ணா.
அப்படியா? சரி, நாம அண்ணால போச்சல.
நீங்க போய் பாருங்க. ஒரு பெண் குழந்தை ஒன்று இருக்கிறது.
அப்படியா? இப்பொழுது நம்ம கிழக்கெடுத்த கொள்ளையிலே ஒரு பெண் குழந்தை கிடைக்கப்பட்டோம். அந்த பெண் குழந்தையை கொண்டு போய் தந்தையிடம் ஒப்படைப்போமாக. அப்படி சந்தோஷமாக பேச தாயே உன்னை சரணம் பணிந்தோம் அம்மா நாங்கள். சந்தோஷமாக பேச
தாயே சரணம் பணிந்தோம்.
உன்னை